இப்போ நம்ம எங்கே வந்துருக்குன்னா இதுதாங்க ராமாவரம் தோட்டத்து தலைவர் ஸ்விம்மிங் பூல். ஸ்விம்மிங் பூல் அது யாரும் பராமரிப்பு பண்ணலை. ஏன்னா அவர் யூஸ் பண்ணதை அப்படியே விட்டுட்டாங்க, அவ்வளோதான். இல்லை பராமரிக்கணும் 10 நிமிஷம் ஆகாது, என்னென்னோ பண்ணிட்டு இருக்கலாம். அதனால் இது ஒரு நினைவு சின்னமாக இருக்குது. அதுதான் இங்கே தான் அவர் வந்து இந்த யோகாலாம் வந்து அந்த தண்ணியிலே இருக்குதா பல புகைப்படம்லாம் வந்திருக்கோம், இதில் பண்ணுவாராம். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவருடைய மெடிடேஷனே வந்து ஞாபகம் மருதியே வந்து அந்த யோகா வந்து நல்லா கடைசி வரைக்கும் அந்த ஜிம்மு இந்த யோகாலாம் ரொம்ப ஃபாலோ பண்ணுவார். இதுதான் அந்த ஸ்விம்மிங் பூல். அது பின்னாடி வீடு பாருங்கள், வாழை மரம் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். மரம் தான் சுற்றி, இதாவது ஒரு ஃபாரஸ்ட்டு மாதிரி இருக்குது, நல்ல அமைதியாக இருக்குது இந்த இடம். சரி, அது கொஞ்சம் எடுத்துடலாம். இல்லை
இது எதுல வரும்?
நான் அனுப்புகிறேன்.
ஓகே பிஎஸ்
சரியா? அனைவருக்கும் வணக்கம். இப்போ ராமாவரம் தோட்டத்தில் இருக்கிறேன். இது தலைவர் சிலை ஆர் வெங்கட்ராமன், முன்னாள் குடியரசுத் தலைவர் திறந்து வச்சார். ஜானகி அம்மாள் அவங்க முன்னில் இந்த சிலை. இதான் அந்த சிலை திறந்தாங்கன்னா அந்த காலேஜ் கட்டினாங்க, அதுக்கோசம் இந்த அது எதிர்க்காகவே இந்த சிலை. இன்னொரு சிலை அவர் வீட்டாண்ட ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு சிலை தான் மெயினான இது. ஒரு வதந்தி ஒன்று எனக்கு தெரிஞ்சு, ஒரு வதந்தி ஒன்று அந்த காலத்தில் இருந்தது. நான் சொல்கிறது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எங்கள் அப்பா சொன்னார். எங்கள் அப்பா சொல்லி தான் எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் நானே வந்து ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி யோசனை பண்ணி பார்த்தா அது உண்மைதான். ராமாவரம் தோட்டத்துக்கு போனால் எலும்பு தான் கிடைக்கும், வச்சிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ வந்து நகராட்சி பேரூராட்சி இருந்தது. அப்போல்லாம் கவுன்சிலர் அவ்வளோ இல்லை. அந்த கிராமம்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் போனால் மணப்பாக்கம், இந்த போரூர் சைடில் அப்போல்லாம் வந்து இடம் இருக்காது. அப்போ இருக்கிறது தலைவர் வந்து பெரிய இடம் இருந்தனால அவர் வந்து இங்கே அனுபவிச்சதால தான் அது இது எந்த மதமாக இருந்தாலும் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த லேட்டஸ்ட்டாக ஒரு சர்ச்சு ஒன்று உருவாச்சு. பக்கத்தில் ஒரு MGR பக்கத்தில் சர்ச்சு இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் வீட்டில் போனால் எலும்பா வருது, எலும்பா கிடையவே கிடையாது. நம்ம கூட நான் ஒரு இடம் வாங்குறேன்னா, வேளச்சேரியில் எங்கே வாங்குறேன்னா அது ஏற்கனவே இதுவாக இருக்கும், சுடுகாடாக கூட இருக்கும். சில இடத்துக்கு புதையல் கிடைக்கும், சில இடத்துக்கு எலும்பு கிடைக்கும், அவ்வளோதான். இது ரெண்டு தான் கிடைக்குமே. ஒன்று புதையல் கிடைக்கும் நோன்னா, ரெண்டாவது எலும்பு. அது வந்து அந்த காலத்தில் வந்து சுடுகாடு. இப்போல்லாம் மின்சாரம் இருக்காமனா அந்த காலத்துல கிடையவே கிடையாது. சில பேர் வந்து தன்னுடைய தோட்டத்திலே போச்சுக்கிறாங்க. தன்னுடைய தோட்டத்தை குடும்ப பராமரிப்பு சில பேர்ல இருக்குது. அதுமாரி அது வதந்தி, அது அதெல்லாம் வீண் கட்டுக்கதை. அவருடைய இமேஜை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு அவர் இமேஜை நிறைய ஸ்பாயில் பண்ணாங்க. அதெல்லாம் வெற்றி நடை போட்டு தான் ஆட்சியில் வந்து நிரந்தரமாக உக்காந்தார். கண்டினியூ முதலமைச்சர் யாருன்னா வரலாறுலே MGR தான். அதுக்கு அடுத்து தான் காமராஜர். இவங்க ரெண்டு பேர் தான் நிரந்தர முதலமைச்சர். வேற எதனா கேள்விகள்லாம் கேட்கலாம். அமைதியாக இருக்குது.
மக்களை சந்திக்கலாம். ஒவ்வொருத்தராக நான் பார்க்குறேன். ஐயா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்.
எதுக்கு வந்தீங்க?
தலைவரோட ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்கு, அப்புறம் இது ஆல்பர்ட் தேட்டரில் 100வது இதயக்கனி 100வது நாள் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது.
ம் ம் சரி சரி சரி. இப்போ கச்சேரி எதனா இருக்குதுங்களா?
இது கலந்துக்குவாங்க. கச்சேரி இருக்குது, கச்சேரி இருக்குது.
கச்சேரி இருக்குது. கச்சேரி இருக்குது. ரைட். பாருங்க, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்லணும். எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 10 பேர் வந்திருக்காங்க.
என்னது என்னது என்ன இவருனா இவர் என்ன, இவர் என்ன எம்எல்ஏவா?
10 பேர் வந்திருக்காங்க கோயம்புத்தூர்லேருந்து.
இவர் எம்பியா? இவர் சாதாரண அடிமட்ட தொண்டர். ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ராமாவரம் தோட்டத்துக்கு வரான்னா இதை முடிச்சுட்டு எங்கே போகிறீங்க அடுத்து ஈவினிங்கு?
ஆல்பர்ட் தேட்டரில் இதயக்கனி 100வது நாள் விழா.
100வது நாள் போகிறாங்க. டேய், இப்போ கூட சொல்கிறேன், 100வது நாள் இதயக்கனி இது எடுக்க முடியுமா உங்களால்? இந்த விழாவை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எந்த நடிக்கிறேன்னா, இனிமேல் நான் மைக்கை பிடிச்சி தலைவரை பற்றி நான் பேசலை. நான் அது கிளிப்பிங் வந்து ஈவினிங் வரும் ஆல்பர்ட் தேட்டருது, அதை நான் அப்புறமா ஷேர் பண்ணேன். இப்போ வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி வந்து சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க.
என்ன சாப்பிட்டீங்க காலையில்?
இட்லி தோசை சாப்பிட்டேன்.
பார்த்தீங்களா? வந்த இவர் வழியில் நிறைய கடை இருக்கான், நிறைய கடை இருக்கான், பஸ் விட்டு இறங்க நிறைய கடை இருக்கான்.
நான் வந்துங்க சார், நான் வந்து
ஆனால் இங்கே வந்து தான் சாப்பிட்டுக்கிறாருன்னா அது எவ்வளோ பெருமையாக இருக்குது. புரியுது நான் சொல்கிறேன்.
சார், அப்புறம் இந்த படம் வந்து நான் பார்த்தது வந்து ஊட்டியிலிங்க, ஊட்டி ஏடிசி தேட்டரில் 1975 பார்த்தேங்க.
ம் ம் ம்
அப்புறம் இது வரைக்கும் 50 தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன்.
ம்
இப்போ வந்து ஆல்பர்ட் தேட்டரில் 100வது நாள் விழா, இதை பார்ப்பதற்காகவே நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 10 பேர் வந்திருக்கோங்க.
இதாக எடுக்கிறீங்க.
ஃபஸ்ட்டு ராமர் தோட்டத்தில் இன்றைக்கி 108வது பிறந்த நாள் விழா நடைபெறுது. அதையும் பார்த்துட்டு அடுத்தது ஆல்பர்ட் தேட்டருக்கு சென்று 108வது இது புரட்சி தலைவரின் 100வது விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கோங்க.
சரி, இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது? ஏன்னா தலைவர் 136 படம் நடிச்சுக்கிறாரு. ஆனால் வந்து கிட்டத்தட்ட அவர் மறைவு முடிஞ்சு 36 37 வருஷம் ஆகுது. 107 பிறந்த நாள் இருந்திருந்தா 107, இதுதான் 107 108 பிறந்த நாள்.
107 107. ஆமாங்க,
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த மெருகேற்று இந்த டிஜிட்டல் இது ஐடியா வந்து உங்களுக்கு நல்லதாக தெரியுதா?
நல்லா தான் தெரியுதுங்க சார். ஏன்னா இப்போ வர படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் ஓடுது, அடுத்து டிவியில் வந்துடுது.
டிஜிட்டல்.
இந்த படம் ஒரு 1000 தடவை போட்டிருப்பான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா தேட்டர்லேயும். இப்போவும் அது வந்து வசூல் சாதனை புரிஞ்சுட்டு தான் வருது. MGR படங்கள் அனைத்து படங்களும் வசூல் சாதனை புரிஞ்சுட்டு வருது. எல்லா தரப்பு மக்களும் தலைவர் படத்தை பார்க்குறாங்க. இப்போ இருக்க ஜெனரேஷனும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதனால எங்கள் ஜெனரேஷன் இல்லாமல் அடுத்த தலைமுறையும் இந்த படத்தை பார்ப்பாங்க. இந்த உலகம் உள்ள வரைக்கும் இப்போ தலைவரின்.
சரி, அந்த கோரிக்கை நான் வைக்கிறேன். இந்த பாருங்க, அவரை வச்சு 136 படம் ஜாமான்லாம் எடுத்துக்கிறேன். பா நீலகண்டன் அவங்க குடும்பத்தில் யாராக இருந்தாலும் அவர் நடித்த படம்லாம் சில ரெட்டை வேடத்தில் இருக்குது. அந்த படம் ரைட்ஸ் இந்த புரட்சி தலைவர் பக்தர்களுக்கோசம் கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் செலவு பண்ணி எடுத்து பார்க்குறோம். அடுத்தது தேவர் ஃபிலிம்ஸ், அடுத்தது சத்யா மூவிஸு, இப்படி சரியான ஆளுகிட்ட தான் அந்த படம்லாம் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா எங்களுக்கு கொடுத்தா கூட, வருஷத்துக்கு ஒரு முறை கொடுத்தா கூட இந்த பக்தர்லாம் பாருங்க.
ஆமாங்க
ஏன்னா அவங்க இந்த படம் விட்டா வேறு எந்த படமும் போக மாட்டாங்க. அது நல்லாவே தெரியுது.
ஆமாங்க ஆமாங்க.
இது உண்மையிலே வந்து நாளைக்கு யாருன்னா ஒரு கொடுத்து நீ போய் பாருப்பான்னு சொன்னா கூட போக மாட்டாங்க. அது அஜித் படமா இருந்தாலும் சரி, ரஜினி படமா இருந்தாலும் சரி, கமல் படமா இருந்தாலும் சரி, விஜய் படமா இருந்தாலும் சரி, அதுதான் டிவியில கூட இல்ல, அது தேட்டர்ல போய் பாக்குறது ரொம்ப சரி.
டிவியில கூட பார்க்க மாட்டோங்க, டிவியில கூட பார்க்க மாட்டோம்.
அந்த காலத்தை அடிச்சு புடிச்சு இடிச்சு செத்து கித்து எல்லாம் சுண்ணாம்பாய் தான் போய் படம் பாத்துக்கிறாங்க.
தலை மேல எல்லாம் தோல் மேல எல்லாம் ஏறி போய் படம் பார்த்துருக்காங்க.
அதுதான் அவங்க கேக்குறாங்க. ஏன்னா டிவியில சன்லைஃப்ல போடுறாங்க தான், இல்லைன்னு சொல்ல, அதுல பாக்குற திருப்தி இல்ல, தேட்டர்ல பாக்குற திருப்தி தான் வந்துக்கிறாங்க.
ஆமா,
இதய கனிக்கு வெற்றி விழாக்கு வந்துறாங்க. மனமார்ந்த வாழ்த்து. அதுதான் நான் சொல்றேனே, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் இந்த ஊர் செல்லுன்னா அது புரட்சி தலைவர் பக்தர் தான்.
ஊர் சொல்ல வேண்டும். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
கை தட்டுங்கப்பா. என்னப்பா இவ்வளவு மெசேஜ் போட்டு ஒரு கை தட்டுல என்ன நினைப்பாங்க? நீங்களாம் வந்து பூத்து, புரியுங்களா? யூத்து, புரியுதுங்களா? யூத்து, நீங்க தான் யூத்து.
நாங்க தான் யூத்.